பூமி தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனையும் சுத்தி வருதுன்னு நமக்கு தெரியும். ஆனா என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, அந்த சூரியன் எதை சுத்தி வருது? இல்ல அது ஒரே இடத்துல சும்மாதான் நிக்குதா? உண்மையை சொன்னா தலை சுத்திரும். நம்ம சூரியன் சும்மா இல்லைங்க, அதுவும் ஒரு பயங்கரமான வேகத்துல ஓடிக்கிட்டே இருக்கு. அது யார துரத்துது? அதுக்குள்ள என்ன எரிபொருள் இருக்கு? நம்ம சோலார் சிஸ்டம் உருவானது எப்படி? வாங்க, நம்ம சூரிய குடும்பத்தோட ஜாதகத்தையே இன்னைக்கு பாத்திரலாம். வணக்கம் நண்பர்களே, welcome to Ada Aamaga. இன்னைக்கு எபிசோட்ல நம்ம பார்க்க போறது சூரிய குடும்பம், சோலார் சிஸ்டம். முதல்ல ஒரு சின்ன கேள்வி. பூமி சூரியனை சுத்தி வர 365 நாள் ஆகுது. அதே மாதிரி சூரியன் யார சுத்தி வருது தெரியுமா? நம்ம சூரியன் நம்ம கேலக்சியான பால்வெளி மண்டலத்தின் மையத்தை சுத்தி வருது. வேகம் எவ்ளோ தெரியுமா? மணிக்கு 8 லட்சம் கிலோமீட்டர் வேகம். இந்த வேகத்துல போனாலும் ஒரு ரவுண்ட் அடிச்சு முடிக்க சூரியனுக்கு 23 கோடி வருஷங்கள் ஆகுமா. இத கெலாக்டிக் இயர்னு சொல்றாங்க. அதாவது கடைசியா சூரியன் இந்த இடத்துல இருந்தப்போ பூமியில டைனோசர்கள் ஜாலியா நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ நாம இருக்கோம். அடுத்த ரவுண்டு வரும்போது நாம இருப்போமான்னு தெரியல. சரி, இந்த சூரிய குடும்பம் எப்ப உருவானுச்சு? ஒரு வீட்டை கட்ட ஒரு வருஷம் ஆகும். தாஜ்மஹால கட்ட 22 வருஷம் ஆச்சு. ஆனா இந்த சோலார் சிஸ்டம் உருவாக எவ்ளோ நாள் ஆச்சு? சுமார் 460 கோடி வருஷத்துக்கு முன்னாடி விண்வெளியில ஒரு மிகப்பெரிய தூசி மேகம் ஈர்ப்பு விசையால சுருங்கி வெடிச்சப்போதான் நம்ம சூரியன் பிறந்தது. சூரியன் பிறந்து மீதி இருந்த தூசிகள் எல்லாம் ஒன்னோடு ஒண்ணு மோதி கிரகங்களா மாற சுமார் 10 கோடி வருஷங்கள் எடுத்துக்கிச்சான். நம்ம குடும்பம்னா என்ன சொல்வோம்? அப்பா, அம்மா, ரெண்டு பசங்கன்னு சொல்வோம். ஆனா சூரியனோட குடும்பம் ரொம்ப பெருசு. தலைவன் சூரியன், அத சுத்தி 8 கிரகங்கள், புதன் முதல் நெப்டியூன் வரை. இது போக புளூட்டோ மாதிரி 5 குள்ள கிரகங்கள், டுவார்ஃப் பிளானட்ஸ். இந்த கிரகங்களை சுத்தி வர மொத்தம் 290க்கும் மேற்பட்ட நிலவுகள், லட்சக்கணக்கான விண்கற்கள் மற்றும் வால் நட்சத்திரங்கள். இவ்ளோ பெரிய கூட்டத்தையும் சூரியன் ஓராளா தன்னோட ஈர்ப்பு விசையால கட்டி போட்டு வச்சிருக்கு. இவ்ளோ பெரிய குடும்பத்தை கட்டி காப்பாத்துற சூரியனுக்கு சக்தி எங்கிருந்து வருது? அதுக்குள்ள பெட்ரோலா ஊத்தி வச்சிருக்காங்க, இல்ல நிலக்கரியா? சூரியன் எரியறது நெருப்பால கிடையாது, அது Nuclear Fusion அப்படிங்கிற அணுக்கரு இணைவு. ஒவ்வொரு வினாடியும் 60 கோடி டன் ஹைட்ரஜனை எடுத்துக்கிட்டு அதை ஹீலியமா மாத்தி வெளியிடுது. இந்த மாற்றத்துல வர்ற வெப்பம்தான் நமக்கு வெயிலா கிடைக்குது. சுருக்கமா சொன்னா சூரியன் ஒரு மாபெரும் ஹைட்ரஜன் வெடிகுண்டு. நம்ம சோலார் சிஸ்டம் எவ்ளோ பெருசு? நெப்டியூன் கிரகத்தோட முடிஞ்சிருதா? அதுதான் இல்ல. நெப்டியூனையும் தாண்டி ப்ளூட்டோவையும் தாண்டி ஊர்ட் மேகம் அப்படின்னு ஒரு பனிப்பாறை கூட்டம் இருக்கு. அதுதான் நம்ம காம்பவுண்ட் வால். சூரியன்ல இருந்து ஒரு ஒளிக்கதிர் கிளம்பி அந்த எல்லைய தொடுறதுக்கு சுமார் 2 வருஷங்கள் ஆகுமா. அவ்வளோ பிரம்மாண்டமான ஏரியா நம்ம சூரியனுக்கு சொந்தமானது.
அடுத்த விஷயம் ரொம்பவே விசித்திரமானது. இப்போ உங்க மேல படுதே வெயில், அந்த ஒளி எப்ப உருவானது தெரியுமா? வெறும் 8 நிமிஷத்துக்கு முன்னாடின்னு நினைச்சீங்கன்னா தப்பு. சூரியனோட மையப்பகுதியில உற்பத்தியாகிற ஒரு ஒளிக்கதிர் வெளியே வர்றதுக்கு பல லட்சம் வருஷங்கள் ஆகுமா. அதாவது இன்னைக்கு உங்க முகத்துல படுற அந்த வெயில் உண்மையிலேயே கற்கால மனிதர்கள் வாழ்ந்தப்பவே சூரியனுக்குள்ள உருவானது. அவ்வளவு கஷ்டப்பட்டு வெளியே வந்து வெறும் 8 நிமிஷத்துல நம்மள வந்து சேர்ந்துருது. எவ்ளோ பெரிய பயணம் பாத்தீங்களா? கடைசியா ஒரு மிரட்டலான உண்மை. சூரியன் எரியும் போது சத்தம் வருமா? பயங்கரமான சத்தம் வரும். விண்வெளியில காத்து இருந்திருந்தா சூரியன் கத்துற சத்தம் பூமியில இருக்கிற நம்ம காது கிழிஞ்சு போற அளவுக்கு கேக்குமா. நல்ல வேளை நடுவுல வெற்றிடம் இருக்கிறதால நாம தப்பிச்சோம். இப்படி ஒவ்வொரு வினாடியும் கோடிக்கணக்கான அணுகுண்டுகள் வெடிக்கிற மாதிரி எரிஞ்சுகிட்டு இருக்கிற சூரியன் நம்மள பாதுகாக்கவும் செய்யுது, அதே சமயம் அது நினைச்சா நம்மள அழிக்கவும் முடியும். யோசிச்சு பாருங்க, 23 கோடி வருஷத்துக்கு ஒரு முறை சுத்தி வர்ற சூரியன் நம்மள எங்க கூட்டிட்டு போகுது? ஒருவேளை நம்மள மாதிரியே இன்னொரு சூரிய குடும்பத்தை அது தேடி போகுதோ? இந்த பிரம்மாண்டமான பயணத்துல நாமளும் ஒரு பயணிதான். விண்வெளியின் ரகசியங்களை உடைக்க மறக்காம Ada Aamaga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.